மீன் வாங்க சொன்னேன் காலையில், மீன் வண்டி வந்துட்டுன்னு. மீன் வாங்க போய் லட்சுமி எப்படி எட்டி பார்த்துன்னு கிடக்கிறத பாரு.
சங்கரா மீன்
ஒரிஜினல் சங்கரா.
ஒரிஜினல்ஸ்
ஒரிஜினல் சங்கராமா? ஏன் எல்லாரும் டூப்ளிகேட் சங்கரா எத்தனை விற்கிறாங்க?
பார்த்தியா? நைட்டு பெஞ்ச மழையில் எவ்வளோ தண்ணி நிற்கிது.
ஒரிஜினல் சங்கரான்றீங்க, குட்டி குட்டியா இருக்குது.
இரு, நாமளும் போய் மீனை பார்க்கலாமா?
இது
நூறுரூவா தான் இருக்குல்ல, அதுக்கு மேலே என்ன? நூற்றி இருபது ரூபாய் சொல்லணும் அந்த காலிலேருந்து.
வேலையாடி
கொடுங்க.
என்ன தான் அரைல வானில் ஓட்டுதா சட்டியில் தடவுதான்னு தெரிய மாட்டேங்குது.
நான் சாப்பிட மாட்டேன்.
ம்
எங்கள் வீட்டுக்காரு எங்கள் மாமியார் தான். என் பசங்களும் இந்த மீன் சாப்பிடாதுங்க.
ம்
அப்புறம் ரெண்டு பேருக்கு அரை கிலோ வாங்காத, ஆறு கிலோ வாங்குவாங்க.
ஆளுக்கு அரை கிலோ சாப்பிட தான்.
ஆளுக்கு அரை கிலோவா?
ம் கவரில் போட்டுருவா.
போடுங்க போடுங்க. அரை கிலோ கஞ்சி மீன் தான் நிற்கிது.
ஸ்கூலுக்கு போகிறேன்னவோ ஓ என்ன தெரியல எனக்கு.
ஏது புது வலையெல்லாம் போட்டுக்கிறா? அப்படியா? நான் பார்க்கவே இல்லை. அம்மாக்கா.
இந்த பாப்பா புடிமா புடிமா. நீ கேட்டேன்னு ஒன்றும் அக்கா கேட்டேன்.
ஃபைட் பண்ணி மீனை எக்ஸ்ட்ரா மீன் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ஆமாம், மூணு மீன் எக்ஸ்ட்ரா வாங்கியாச்சு. இங்கே பாருங்க, நூறுரூவாய்க்கு இவ்வளோ மீன் வாங்கின்னு வந்துக்கிறோம். இந்த மீன் வச்சு தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இருங்க,
அது சங்கரா மீன் எப்படி இவ்வளோ மீன் தராங்க? சங்கரா மீன் ரேட் அதிகம் தானே?
ம் தெரியல ஏதோ கொடுக்குறாங்க. இரு, நின்று கிடக்குறாரு, போய் காசு கொடுத்துட்டு வரேன் அவர்கிட்ட.
ஓகே.
நீ ஐநூறுரூபாய்க்கு மீனே கொடுக்கல.
ம் அவரும் சங்கரா மீன் தான் விற்கிறாரு.
ஐநூறு வருதா? சித்தாத்துறதா?
ம்
அவர்கிட்ட தான் வாங்கலாம்னு நினச்சேன். அவர் உள்ளே போகும்போது கூப்பிட்டேன், என்னன்னே கேட்காத போயிட்டாரு.
ம்
திருப்பி ரிட்டர்ன் போனாரா உள்ளதா இருக்கிறாரான்னே தெரியல. சரி, அதனால தான் இவர்கிட்ட வாங்கினா பார்த்துனே போறாரு வேற அவரு.
நாளைக்கு கேட்பாரு,
ஆமாம், ஏன் எங்க கிட்டலாம் மீன் நல்லா இருக்காது, நான் அவங்க கிட்ட வாங்கினேன்னு வேற அவரு. காலையில மீன் வாங்கி வச்சு எங்கள் மாமியார் ஆய சொன்னேன், ஆஞ்சாங்களா என்னன்னு தெரியல. உள்ள என்ன பண்றாங்கன்னு போய் பாரு மாமா.
போய் பார்க்கவா?
பாரு பாரு, இன்னும் ஆயிராங்களா என்னன்னு பாரு.
என்ன பண்ணுறேம்மா?
மீன் ஆயிரம்
மீன் ஆஞ்சு இருக்கியா? முடிச்சிட்டியா? முடிக்க போறியா?
ஆயிரம் முடிக்க போகிறேன் இனிமேல் தான். மீன் வாங்குறீங்களே, எங்கன்னா ஆயி தேர்த்து உங்களுக்கு. ம் வாங்கிட்டீங்க. இது ஆயா ஆயிரத்தாறு வாங்க தீர்த்தல ஆயுங்க. நான் ஆய மாட்டேன்,
ஆய மாட்டியா?
ஆய மாட்டேன். நீங்கள் ஆயுங்க.
சரி சரி.
வாங்க தேர்த்தல ஆயுங்க.
நிறுத்து நிறுத்து. முதல்ல மீன் ஆயறதுக்கு கற்றுக்கணும். சரி வீடியோ எடு, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம்னு சைடில் நின்றுன்னு கேட்டுன்னு இருந்தா நம்ம ஆள் இல்லைன்னு நினச்சிக்கின்னு அவங்க மீனை மட்டும் வாங்கி வச்சுட்டா, ஆனால் மீன் ஆய மாட்றான்னு சொல்கிறாங்க. மீன் ஆயறதுக்குன்னே ஒரு கிளாஸ் போகணும், அதுதான் மொதல் வேலை.
அடி அடிப்பா, மீன் ஆயிரத்துக்கான கிளாஸ் போறியா?
ஆமாம் ஆமாம், மீன் ஆய கிளாஸ் போய் கற்றுக்குன்னு மீன் எப்படி ஆயறன்னு மட்டும் பாரு நீ.
எதுக்கும் கோர்ஸ் என்ன ஃபீஸ் கேட்பாங்களா என்ன?
ம் கேட்பாங்க. இந்த மீன்காரங்களாம் இருக்கிறாங்க பாரு, அவங்கக்கிட்ட தான் போய் ஒரு ஒரு வாரம் உட்காந்து ஆஞ்சோம்னு வச்சுக்க கற்றுக்கலாம். போய் கற்றுக்கின்னு வரேன்.
சரி சரிங்க சச்சி, கிளம்பு. ஆனால் குழம்பு மட்டும் நல்லா வைக்கிற, ஆயம் மட்டும் தெரிய மாட்டுது.
அது என்ன பண்ணுறது, அதுதான் பெரிய வேலையே இருக்கிறது இல்லையா. குழம்பு வச்சிடலாம், மீன் ஆயறது தான் வேலை கஷ்டம். இருந்தாலும் குழம்பும் கட் பண்ணிடு. குழம்பு எங்கள் மாமியாரே வைப்பாங்கன்னு பார்த்தோம். அவங்க கொஞ்சம் உடம்பு முடியலன்றதால படுத்துட்டாங்க. சரி நம்மளே குழம்பு வைப்போன்னுட்டு வெங்காயம் தக்காளிலாம் அரையிறேன். அரிஞ்சு இதுக்கப்புறம் குழம்பு வைக்கணும். வச்சு மதிய சாப்பாடு சாப்பிட்ணும். ஒரு கிலோ இருபது ரூபா இருந்தது தக்காளி, இப்போ திடீர்னு ஐம்பது ரூபான்னு விலை ஏறிடுச்சு. ஒருவேளை நம்ம ஏரியாவில் மட்டும்தான் அந்த மாதிரி விற்கிதாமாம்மா தக்காளி?
தெரியலையே.
எல்லா இடத்துலையும் விலை ஏறி இருக்கா என்னன்னு தெரியல. உங்கள் ஏரியாவிலாம் தக்காளி எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள். கிலோ ஐம்பது ரூபான்றாங்க திடீர்னு. ஒரே நாள்லேவா முப்பது ரூபாய் விலை ஏறும்? கடையில் விற்கவே முடியல. எல்லாம் வரவங்க எல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு தக்காளி கொடுன்னு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட கிலோ ஐம்பது ரூபாய் விற்கிதுன்னு சொன்னால், அண்ணா நேற்று தான் இருபது ரூபாய் விற்றுது, இன்னைக்கு ஐம்பது ரூபாயான்னு நம்மகிட்டயே சண்டைக்கு வராங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ தக்காளி போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
என்னம்மா குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு வறுக்கிறப்பல.
இல்லை மீன் குழம்பு தான் வச்சிடலான்னு பார்த்தா இல்லாதா இல்லை அம்மா எனக்கு மீன் வறுத்து கொடு அப்படின்னு சொல்லிச்சா, அதனால் பிள்ளைக்காக மீன் வறுத்து இருக்கிறேங்க.
ம்
சங்கரா மீன் வறுவல் இந்த சாப்பிடுவாங்க.
நெட்டி ஏறுது எனக்கு.
எனக்கு தான் ஏறுது. இந்த சாப்பிடு. சுட்டுருச்சு.
வேலைச்சி சூடாக புள்ள வாயில வச்சு விட்டேன். நெடி ஏறுது திரும்பி பயங்கரமா. எனக்கு தும்பல் வந்துருச்சுப்ப.
எனக்கு தான் மாமா நெடி ஏறுது. அப்புறம் மீன் வறுத்தா மிளகாத்தூள் எண்ணெய் நெடி ஏறுமா, அதுக்காக என்ன பண்ண முடியும்? இந்தா வேணாமா?
சரி சரி, குழம்பு ரெடி ஆச்சா?
குழம்பு இப்போதான் கொதிக்குது, கொதிக்க பார்க்குது, கொதிக்குது,
ம் மீன் போட்டாச்சா?
இன்னும் போடல. குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மீன் போடணும்.
ம் சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமாக சரி, பசிக்குது லட்சு, பசிக்குது.
ஆ பசிக்குதா?
ம்
இந்தா ஃபஸ்ட்டாக மீன் சாப்பிடு.
சூடாக இருக்கு பார்த்து பார்த்து.
இந்தா செம சூடு, நல்லா இருக்குதா?
ம் நல் நல்ல டேஸ்ட்டு.
குழம்பு ஒரு வழியாக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து மீன் போட போகிறேன். எப்பயுமே சங்கரா மீன் போடுறோம்னா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா அந்த மீன் வந்து டக்குன்னு உடையும், சீக்கிரம் வெந்துடும், அதனால் உடையும். சிம்மில் வச்சு
என்ன ஃபஸ்ட்டு நிறைய மீன் வந்து இப்போ கம்மியாக இருக்குது.
அதான் ஒரு மூணு மீன் எடுத்து வறுத்துட்டேன்ல பாப்பாவுக்கு போதும்.
ஓ,
நம்ம ஒரு நாலு பேருக்கு தானே.
மீன் போட்டு என்ன பண்ணுற?
மீன் போட்டோமா, போட்டதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்கணும்.
அதுக்கு ஒரு தாளிப்பா?
ஆமாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு.
இதுக்கு தான் லட்சுமி மாதிரி வேலைலாம் செய்கிறதில்ல.
ஏன் நிறைய ஒர்க் இருக்குண்ணா?
இந்த வரேன். ஆ, இதுக்கு ஒரு தாளிப்பு, அதுக்கு ஒரு தாளிப்பு. அது என்ன அது?
அப்படி இல்லை மாமா, இது வந்து வடகம் கடையில்.
வடகம்.
ஆமாம்,
வடகமா? எனக்கு அது பிடிக்க பிடிக்காது.
குடிக்கிறதுனால வாசனையாக இருக்கும். எண்ணெய் காயட்டும்னு சொல்லி கொஞ்சமாக வடகம் போட்டு
ம், எதுக்காக அது?
அது வந்து அதில் எல்லாமே கலந்து இருக்கும். தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா எனக்கு தெரியல மாமா. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டால் நான் என்ன பண்ணுறது, தீஞ்சிரும். கருவேப்பிலை போட்டுக்கணும். எப்பயுமே மீன் குழம்புல வந்து குழம்புல போட வேணாம் கருவேப்பிலை.
ம்,
கடைசியாக இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி, சவுண்டு கேட்குதா?
கேட்குது கேட்குது.
அந்த அளவுக்கு வதங்கணும். அது வத வதக்கினே இருக்கும்போது கொத்தமல்லி தழை போட்டுடலாம் இதில். சரியா? கொத்தமல்லி போட்டு இந்த வடகை தாளிப்பு இருக்கு பாரு, அதை அது மாதிரி கொட்டிடணும்.
பா, நல்லா வாசனை வருது.
இந்த வாசனைக்கு தான் கொட்டி சிம்மிலே வச்சு மூடிடணும்.
ம், செலவுலையா?
செலவு கூடாது. அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும். நல்ல வாசமாக இருக்கும் மீன் குழம்பு.
அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நான் செய்கிறதில்ல, இவ்வளோ வேலை இருக்கிறதுனால.
ம் இவ்வளோ வேலை இருந்தால் தான் அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும்.
சரி லட்சு, பசிக்குது, ரெடி ஆயிடுச்சுல்ல?
அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் வேலையை முடிஞ்சிருச்சு.
சரி, ஓகே, சாப்பிட்லாமா? சாப்பிட போகலாமா?
ஆ, சாப்பிட போகலாம். நீங்களும் மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள் குழம்பு. நம்ம ரெகுலராக வைக்கிறதோட இந்த மாதிரி வைக்கும்போது வந்து குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.